பொதுவாக ஒரு சில ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய ஸ்டேஷனுக்கு ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக வரும், இல்லைனா ஒரு ஒன் ஹவர் லேட்டாக வரும், இல்லைனா ஒரு அஞ்சு மணி நேரம் லேட்டாக கூட வரும். ஆனால் இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா அது போய் சேரக்கூடிய ஸ்டேஷனுக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷம் எட்டு மாதம் டைம் எடுத்துக்கிச்சுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, இது உண்மைதான். ரெண்டாயிரத்தி பதினாலுல யூபியை சேர்ந்த ரவிச்சந்திர குப்தா அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர் விசாகப்பட்டினத்துல இருக்கிற இந்தியன் பொட்டாஸ் லிமிடெட் கம்பெனில வந்து பதினாலு லட்சம் மதிப்பிலான டை அமோனியம் பாஸ்பேட் அப்படிங்கிற உரத்தை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த கம்பெனி அவர் ஆர்டர் பண்ண உரத்தை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நவம்பர் பத்தாம் தேதி ஒரு சரக்கு ரயிலில் ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு மூட்டைகளில் ஏற்றி அனுப்பி விட்டுருக்காங்க. விசாகப்பட்டினத்தில் கிளம்புன அந்த ட்ரெயின் ரெண்டு நாள் ஆகியும் யூபிக்கு வந்து சேரவே இல்லை. அதனால ரவிச்சந்திர குப்தா வந்து அந்த கம்பெனியில் போய் கேட்கும்போது அவங்க கண்டிப்பாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பல வாரங்கள் பல மாதங்கள் ஆகியும் அந்த ட்ரெயின் வந்து யூபிக்கு போய் சேரவே இல்லை. ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்த அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் நிறுத்தி வைக்கப்பட்டது தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது அந்த ட்ரெயினில் ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ இருந்திருக்கு. அந்த இஷ்யூவை வந்து ரயில்வே ஊழியர்கள் வந்து சரி பண்ணாமலே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி, அதாவது மூணு வருஷம் எட்டு மாதம் கழிச்சு மறுபடியும் யூபிக்கு அந்த ட்ரெயின் வந்து கிளம்புனுச்சு. கடைசியில் அந்த ட்ரெயினில் இருந்த பதினாலு லட்சம் மதிப்பிலான உரமூட்டைகள் சுத்தமாக நாசமாக போயிடுச்சு.